அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. குடிமங்கலத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டரில் 1 ஏக்கர் 50 சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 3 பக்கமே தோப்பு தானுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டாக ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. கரெக்டாக ரோட்டிலேருந்து பார்த்தா ஒரு 20 அடி மண் பாதைங்க, காமன் பாதைங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டியே வருங்க. இந்த பாருங்க பிஏபி மெயின் வாய்க்கால். அருமையான ஒரு லொக்கேஷனில் ஒரு 1.5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. இதில் பார்த்தோம்னா ஒரு போர்வெல் வந்துடுங்க. இந்த போர்வெலுங்க வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. ஒரு போர்வெல் இருக்குது, சர்வீஸ் இல்லைங்க. ஒரு பாதுகாப்பான இடத்துல சுற்றியுமே எல்லாமே வீடுக்கு தானுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. கரெக்டாக தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்ரு உள்ளே வரணுங்க. சூப்பரான பூமிங்க, அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 62 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.